Hi, வணக்கம் and welcome to Latha Baiju audio novels. Audio novels கேட்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்போ இந்த சேனல் கண்டிப்பாக உங்களுக்காக தான். இன்னும் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? லதா பைஜூ ஆடியோ நாவல்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஆல்ரெடி நம்ம சேனலில் திருமதி லதா பைஜு எழுதிய முன்னந்தி சாரல் நீ கதையோட நாலு எபிசோட்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, மறக்காம செக் பண்ணி பாருங்க. எபிசோட் நாலு வரை கேட்டவங்க எபிசோட் அஞ்சை பற்றி தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கீங்களா? உங்களின் ஆவலுக்கு பதிலளிக்கும் குரல் நான் ஆர்ஜே ரதி. வாங்க கதை என்னன்னு பார்ப்போம். அத்தியாயம் ஐந்து. கண்ணாடி முன் நின்று தலைவாரி கொண்டிருந்தான் வசீகரன். அவனுடன் வேலை செய்யும் சக காவலர் சேகரின் திருமணம் இன்று. காலையில் நேரமே கல்யாணத்திற்கு செல்ல வேண்டியிருந்ததால் முன்தினம் மாலையே தங்கை வளர்மதியின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தை முடித்து கொண்டு கோவை வந்திருந்தான் வசீகரன். அழகாய் இளம் நீல நிற முழுக்கை சட்டையும் கருப்பு பேண்ட்டும் அணிந்திருந்தான். அடர்ந்த தன் மீசையை சீப்பால் சீவியவன் திருப்தியாய் புன்னகைத்தான். உண்மையிலே நம்ம அம்மா அப்பா நமக்கு பொருத்தமான பேரைத்தான் வச்சிருக்காங்க. வசீகரிக்கிற அழகுதான் எனக்கு என கர்வத்துடன் நினைத்து கொண்டவனின் இதழ்களில் ஒரு புன்னகை வந்து ஒட்டி கொண்டது. ம், அழகா இருந்து என்ன, தலையெழுத்து சரியில்லையே என நினைத்து கொண்டவன் கண்ணாடியின் முன் அப்படியும் இப்படியும் நின்று உடையை சரி செய்து கொண்டு தன் அறையிலிருந்து வெளியே வந்தான். அவனுடன் தங்கியிருக்கும் ஸ்டீஃபன் அப்போதுதான் காலை ஓட்டத்தை முடித்துக்கொண்டு திரும்பி வந்தான். முன்னால் நிற்கும் வசீகரனை கண்டு வியப்புடன் நோக்கியவன் அவன் அருகில் வந்தான். சார், இந்த ட்ரெஸ்ஸில் சும்மா மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு இருக்கீங்க. கல்யாணத்துக்கு கிளம்பிட்டீங்களா? பார்த்துக்கோங்க சார், உங்களை மாப்பிள்ளைன்னு நினச்சி உங்கள் கையில் தாலியை கொடுத்து பொண்ணு கழுத்தில் கட்ட சொல்ல போகிறாங்க. பாவம் அந்த மாப்பிள்ளை பையன், ஆண் பாவம் பொல்லாதது சொல்லிட்டேன் என்று கிண்டல் அடித்தான். அதை கேட்டு வசீகரனுக்கும் சிரிப்பு வர, அப்படியெல்லாம் நடக்காது ஸ்டீஃபன், சரி நான் கிளம்புறேன், உன் பைக் சாவி கொடு என்று கை நீட்டினான். முன்தினமே அவனது பைக் வேண்டும் என்று சொல்லி வைத்திருந்தான். ஹம், நான் மட்டும் பொண்ணா பிறந்திருந்தா உங்களை அப்படியே என்று பெருமூச்சோடு நிறுத்தியவன் சாவியை அவன் கையில் கொடுத்தான். அதை கேட்டு சிரித்த வசீகரன் சாவியை விரலில் மாட்டி சுழற்றி கொண்டே வாசலுக்கு நடந்தான். பைக்கை எடுத்துக்கொண்டு ஏகாம்பரத்தின் வீட்டு வாசல் முன்பு கொண்டு வந்து நிறுத்தினான். வாசலில் நின்ற பைக் சத்தத்தை கேட்டு வெளியே வந்த சுபாஷினி திகைத்து போனாள். அழகனாய் கம்பீரத்துடன் பைக்கில் அமர்ந்திருந்த வசீகரனின் தோற்றம் அவள் மனதில் சட்டென்று ஒட்டி கொண்டது. சிறு புன்னகையுடன் அவனையே தன்னை மறந்து நோக்கி கொண்டு நின்று கொண்டிருந்தவளை அவனது குரல் நிகழ்வுக்கு கொண்டு வந்தது. சுபா, அப்பா ரெடியாகிட்டாரா?
அவனது குரல் இனிய பாடலாய் அவளது காதில் ஒலித்தது. வாங்க, அப்பா ரெடி ஆயிட்டாரு, இப்ப வந்துருவாரு, உள்ள வந்து உட்காருங்க என்றாள் படபடப்புடன். அவன் வண்டியை லாக் செய்து ஸ்டைலாய் இறங்கி நடந்து வரவும் அவன் அழகில் அவள் மயங்கித்தான் போனாள். அதற்குள் வாசலுக்கு வந்த ஏகாம்பரம், வாப்பா வசி, இந்த ட்ரெஸ்ஸில் உன்னை பார்க்க ரொம்ப அழகா இருக்கு என்று மகளின் மனதில் உள்ளதையே வார்த்தையாக சொன்னார். ஜானகியும் அவனை கண்டு மெச்சுதலாய் புன்னகைத்தார். அவர்களிடம் புன்னகையுடன் விடை பெற்று கொண்டு இருவரும் பைக்கில் கிளம்பினர். மகளின் முகத்தில் தெரிந்த பாவ மாற்றங்கள் ஜானகியின் மனதுக்குள் ஏதேதோ கணக்குகளை போடச் செய்தது. அந்த கல்யாண மண்டபம் முழுவதும் உறவினர்களால் நிறைந்திருக்க அங்கங்கே காவல்துறையைச் சேர்ந்தவர்களும் காணப்பட்டனர். வசீகரனுக்கு பரிச்சயம் இல்லாதவர்களை ஏகாம்பரம் அறிமுகப்படுத்தி கொண்டிருந்தார். மேடைக்கு பக்கத்தில் நின்று கொண்டு கல்யாணத்தை காண்பதற்காக காத்திருந்தனர் வசீகரனும் ஏகாம்பரமும். அர்ச்சகர் மந்திரம் சொல்லிக் கொண்டிருக்க சேகர் திருப்பி சொல்லிக் கொண்டிருந்தான். மண்டபத்திற்குள் வருபவர்களை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் வசீகரன். அப்போது நீலவண்ண பட்டுப்புடவையில் கையில் பரிசு பொருளுடன் தேவதையாய் உள்ளே நுழைந்தாள் ஹாசினி. அவளை முதன் முதலில் புடவையில் கண்ட வசீகரன் அசந்து போனான். அவளது நிறத்திற்கு பொருத்தமாய் உடலை தழுவியிருந்தது அந்த பட்டுச்சேலை. அவன் மனதில் சட்டென்று கவிதை வரியெல்லாம் ஓடியது. ஒற்றையில் முந்தானையை விரித்துவிட்டு அலைபாயும் கூந்தலை ஸ்டைலாய் ஒரு கையில் ஒதுக்கிவிட்டு கொண்டு அழகு மயிலாய் நடந்து வந்தாள். பரிச்சயம் உள்ளவர்களிடம் சிரித்து தலையசைத்து கொண்டே வந்தவள் அவர்களை கண்டதும் அருகில் வந்தாள். அவளையே கண்ணெடுக்காமல் பார்த்து கொண்டிருந்த வசீகரனை கண்டதும் அவள் முகத்தில் மெல்ல ஒரு நாணம் எட்டி பார்த்தது. அதை மறைத்துவிட்டு அலட்சியமாய் நிமிர்ந்தவள், நீங்க வந்து நேரமாச்சா என்றாள் ஏகாம்பரத்திடம். அவர் அருகில் அழகாய் கம்பீரமாய் நின்றிருந்த வசீகரன்
அவள் கண்ணை நிறைத்தாலும்.
அதை கண்டு கொள்ளாதவள் போல் அவனிடம் ஓடிய தன் விழிகளை கட்டி போட்டு பார்வையை கட்டுக்குள் வைத்திருந்தாள். பெண்ணை அழைத்து கொண்டு வந்து மனையில் அமர்த்தவும் அர்ச்சகர் மாங்கல்ய தாரணம் செய்வதற்காக மந்திரத்தை கூறி சேகரின் கையில் தாலியை எடுத்து கொடுத்தார். கெட்டி மேளம், கெட்டி மேளம் என்று ஒலித்த குரலை தொடர்ந்து மேலச்சத்தம் முழங்க மணப்பெண்ணின் கழுத்தில் மங்கள நாணை பூட்டினான் சேகர். அனைவரும் அட்சதை தூவி வாழ்த்தி கொண்டிருக்க வசீகரன் ஹாசினியின் விழிகள் அவர்களை அறியாமலேயே ஒருவரை ஒருவர் சந்தித்து மீண்டது. ஒவ்வொருத்தராய் மேடை ஏறி பரிசு வழங்கி மணமக்களை வாழ்த்திவிட்டு புகைப்படத்துக்கு போஸ் கொடுக்க தொடங்கினர். சற்று கூட்டம் குறைந்ததும் காவல்துறையைச் சேர்ந்தவர்கள் மேடை ஏறி வாழ்த்து கூற ஹாசினியும் பரிசு பொருளுடன் நடந்தாள். அவளுடன் ஏகாம்பரமும் வசீகரனும் நடந்தனர். சேகருக்கு வாழ்த்து கூறி பரிசை கொடுத்துவிட்டு அனைவரும் புகைப்படம் எடுப்பதற்காக நிற்கவும் புகைப்படக்காரர் அவர்களை வரிசைப்படுத்தினார்.
அனைவரும் ஆண்களாயிருக்க மணப்பெண்ணின் அருகில் ஹாசினியை நிற்குமாறு கூறியவர் வசீகரனை அவள் அருகில் நிற்குமாறு கூறினார். அதை எதிர்பார்க்காத ஹாசினி ஒரு படபடப்புடன் அவன் அருகில் நின்றாள். எவ்வளவுதான் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் அவன் அருகில் நின்றாலும் அவன் அருகாமையில் அவள் மனம் தவிப்பது போல தோன்றியது. அந்த உணர்வை புரிந்து கொள்ளாமல் அவன் மீது கோபம் கொண்டாள். பெரிய அழகன் நினப்பு, இவன் பக்கத்துல நின்னா நான் அப்படியே மயங்கணுமா என்ன? ஆனா இவனை பார்த்தாலே என் கண்ட்ரோல் என்னை விட்டு போயிடுதே. இவனும் மோசமான ஆண் வர்க்கத்தை சேர்ந்தவன் தானே. அழகா இருந்து என்னை மயக்கி என்னை ஆள நினப்பானோ? முடியாது, அதுக்கு நான் சிக்க மாட்டேன் என அவளுக்குள்ளேயே யோசித்து கொண்டிருந்தவளின் முகம் சட்டென்று இறுகியது. ஹாசினின் அருகில் நின்று கொண்டிருந்த வசீகரனின் நிலையோ சொல்ல முடியாதது. அவளது பட்டுச்சேலை அங்கிருந்த ஏர்கூலரின் காற்றில் படபடத்து அவன் மீது உரசிச் சென்றது. அலைமோதும் கூந்தலிலிருந்து வந்த நறுமணம் அவனது மனதை நிறைக்க அவள் மீதிருந்து வந்த பெர்ஃப்யூமின் மணம் ஒரு கிறக்கத்தை கொடுத்தது. ஒருவித மயக்கத்தோடு அவளையே பார்த்து கொண்டு நின்றிருந்தான் வசீகரன். தன் அருகில் நிற்கும்போது அவளது முகத்தில் கவலையாய் வந்து போன மாற்றம் அவள் தவிப்பை அவனுக்கு உணர்த்தியது. சற்றென்று அவள் முகம் இறுகி போனதன் காரணம் அறியாமல் திகைத்தான் அவன். அதற்குள் போட்டோவும் வீடியோவும் அவர்களின் நிழலை உள்வாங்கியிருக்க அங்கிருந்து நகர வேண்டியதாய் போனது. தன் அருகில் நின்றிருந்த பூக்குவியல் தன்னை விட்டு நீங்கி போவதை ஒரு இயலாமையோடு பார்த்திருந்தான் வசீகரன். அவர்களிடம் விடை பெற்ற ஹாசினி உணவருந்த நிற்காமலே கிளம்பிவிட்டாள். அவனுக்குள் தோன்றிய அந்த புதுவிதமான உணர்வு அலையாய் அவன் மனதில் அடித்து கொண்டிருந்தது. ஏன் அவ என்கிட்ட வந்ததும் என் நினப்பு அவ மேலேயே இருக்கு? அவ ஒரு திமிர் பிடிச்சவன் தெரிஞ்சும் அவளை பார்த்ததும் என் மனசு பூனைக்குட்டியா அவளையே சுற்றி வருதே. அவ பக்கத்திலே இருந்துடலாம்னு தோணுது. ஒருவேளை அவளுக்கும் இப்படி என் மேலே ஒரு நினப்பு இருக்குமோ? எனக்கு அவளை பிடிச்சதுல பெரிய அதிசயம் ஒன்றும் இல்லை. ஆனால் அவளுக்கு என்னை பிடிக்குமா என்று நினைத்தவனின் மனது சோர்ந்து போனது. அவளது அழகான உருவம் அவன் மனதில் பச்சை குத்தியது போல பதிந்து இம்சை செய்ய தொடங்கியது. தன் அருகில் அமைதியாய் அமர்ந்து இலையில் இருக்கும் உணவை உண்ணாமல் கையில் அளந்து கொண்டிருந்த வசீகரனை வியப்புடன் பார்த்தார் ஏகாம்பரம். வசி, சாப்பிடுப்பா, இலையில வச்சதெல்லாம் அப்படியே இருக்கு பாரு, சாப்பிடும்போது என்ன யோசனை என்றார் ஏகாம்பரம். அதை கேட்டதும் இலக்கில்லாமல் பறந்து கொண்டிருந்த தன் நினைவுகளுக்கு கடிவாளமிட்டு கட்டுப்படுத்திய வசீகரன் உண்ணத் தொடங்கினான். வசி, அடுத்த மாதம் எஸ்ஐ டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிட்டதானே? நம்ம ஆளுக தான் செலெக்ஷன் பண்ணுறதுக்கு இருப்பாங்க, பார்த்துக்கலாம். நீ ஃபிசிக்கல் டெஸ்ட்டுக்கு மட்டும் உடம்ப சரியாக பார்த்துக்கோ என்றார். ம் சரி சார், நான் அதுக்கு ரெடி ஆகிட்டு தான் இருக்கேன், பார்த்துக்கிறேன்.
என்று அவன் கூறியதும் அவரும் உண்ணத் தொடங்கினார். அடுக்கலையில் பாத்திரம் தேய்த்து கொண்டிருந்த அன்னை சபர்மதியின் அருகே வந்த வளர்மதி அவரை செல்லமாய் பின்னால் இருந்து அணைத்து கொண்டாள். அதை கண்டு சிரித்தார் சபர்மதி. என்ன வளர், எக்ஸாம் முடிஞ்சுன்னு ஒரே குஷியா, ஒரே உற்சாகமாக இருக்கா? இல்லைனா இன்னும் கொஞ்சம் தூங்குறேன்னு எந்திரிக்கவே மாட்டா. இன்னைக்கு நான் சொல்லாமலே எந்திரிச்சு வந்து நிற்கிற என்றார் வியப்புடன். ம், தூக்கம் வரலம்மா, அதான் எந்திரிச்சிட்டேன். சரி, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்னு வந்தேன், நீங்கள் தள்ளுங்க, நான் பாத்திரம் தேய்க்கிறேன் என்றதும் சிரித்தார் சபர்மதி. அடா, நீ ஏன் இப்படி சொன்ன? ம், ஒரு நிமிஷம் இரு, இன்னைக்கு காக்கா மல்லாக்க பறக்குதான்னு பார்த்துட்டு வரேன் என்று கிண்டல் அடித்தார். மா, நான் வேலையே செய்கிறதில்லன்னு புலம்புவீங்க, இப்போ செய்யலாம்னு வந்தால் கிண்டல் அடிக்கிறீங்களா என்று அன்னையை முறைத்தாள் வளர்மதி. ம், நல்லவங்களுக்கு காலம் இல்லைன்னு சொல்கிறது உண்மைதான் போல இருக்கு. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினச்சி வந்தேன் பாருங்க, என்ன சொல்லணும் என்று சலித்து கொண்டாள். அதை கண்டு சிரித்த சபர்மதி, சரி நீ பாத்திரம் தேய்ச்சிடு, நான் காப்பி போட்டு இட்லி ஊற்றிடுறேன் என்று அவர் நகர்ந்தார். மா, நான் காலையில் டிஃபன் முடிச்சுட்டு லைப்ரரிக்கு போகணும், கொஞ்சம் வேலை இருக்கு என்றாள் அன்னையின் அனுமதி வேண்டி. நேற்று தானே உனக்கு எக்ஸாம்லாம் முடிஞ்சு, இன்னைக்கு லைப்ரரியில் என்ன வேலை இருக்குது? நான் கொஞ்சம் புக்ஸ்லாம் எக்ஸாம்க்கு ரெஃபர் பண்ண கொண்டு வந்திருந்தேன், அதெல்லாம் போய் திருப்பி கொடுக்கணும்ல. போனதும் சீக்கிரம் வந்துடுறேம்மா, ப்ளீஸ் போயிட்டு வர்றேனே, என் ஃப்ரெண்ட்ஸும் வருவாங்க என்று கெஞ்சினாள். சரி, போயிட்டு சீக்கிரம் வந்துடணும் என்றவர் நுரை ததும்பும் காஃபியை அவள் கையில் கொடுத்தார். ம், ஓகேம்மா என்றவள் காஃபியை வாங்கி குடித்துவிட்டு உற்சாகத்துடன் வேலையை தொடர்ந்தாள். மகளது முகத்தில் வழிந்த சந்தோஷத்தை கண்டு, எக்ஸாம் முடிஞ்ச குஷி போல, பாவம் கொஞ்ச நாள் ஜாலியாக இருக்கட்டும் என்று நினைத்து கொண்டார் சபர்மதி. வேலையை முடித்துவிட்டு குளித்துவிட்டு வந்தவள் ஆலிவ் கிரீன் சுடிதாரில் அழகாய் வந்து நின்றாள். மகளை கண்டதும் சபர்மதியின் கண்கள் நிறைந்தது. இந்த சுடிதாரா நீ எப்போ போட்டாலும் உன் அழகு கூடுதலாக தோணுதுமா. சரி, வெளியே கிளம்புறது தான் கிளம்புற, பக்கத்தில் விநாயகர் கோயிலில் கும்பாபிஷேகம்னு சொன்னாங்க, சாமி கும்பிட்டுட்டு போயிடு என்றார். ம் சரிம்மா, நானும் கோயிலுக்கு போகணும் தான் நினச்சேன். சரி, எனக்கு சாப்பிட வைங்க என்றவள் உணவு மேசையில் அமர்ந்தாள். அவளது தட்டில் இட்லியை வைத்து தக்காளி சட்னியை ஊற்றினார் சபர்மதி. இட்லியை சட்னியில் தொட்டு வாயில் வைத்தவள், ஆஹா அம்மா, உங்கள் சட்னி மட்டும் இவ்வளோ ருசியாக இருக்கே, இதில் என்ன தான் எக்ஸ்ட்ராவாக போடுறீங்க என்றாள். அதை கேட்டு சிரித்தவர், வளர், எப்பவும் போல தக்காளி சட்னியை வச்சுட்டு கொஞ்சமாக பொட்டுக்கடலை கூட லேசாக சோம்பு சேர்த்து பொடிச்சு சட்னியில் தூவி விட்டேன், அதுதான் இந்த மனமும் ருசியும் என்றார்.
ம், ரொம்ப நல்லா இருக்குமா. எல்லாம் ஒரு ஜென்ரல் நாலேஜுக்கு தான் கேட்டேன். சரி போதுமா என்று எழுந்து கொள்ள போனவளை தடுத்தவர், இந்தா வளர், இன்னொரு இட்லி சாப்பிடு. காலேஜ் இருக்கும் போது தான் சாப்பிட நேரம் இல்லாமல் ஓடுவ, இப்போவும் அப்படியா, சாப்பிடுமா என்றார். அன்னையின் வாக்கை தட்ட முடியாமல் மேலும் இரண்டு இட்லிகளை உள்ளே தள்ளிவிட்டு எழுந்தவள் கையை கழுவிவிட்டு வீட்டிலிருந்து இறங்கினாள். அவளது மனம் நகுலனை காணப்போகும் நொடியை ஆவலோடு எதிர்பார்த்து தவித்து கொண்டிருந்தது. பூங்காவின் மரத்தடி நிழலில் இருந்த கல் பெஞ்சில் சாய்ந்து அமர்ந்திருந்தான் நகுலன். அவனது விழிகள் நொடிக்கு ஒரு தடவை வாசலையே நோக்கி கொண்டிருந்தது. காலை நேரமாதலால் பூங்கா வெறிச்சோடி கிடந்தது. அங்கும் இங்குமாய் ஒரு சிலர் மட்டுமே இருந்தனர். அவன் மனது வளர்மதியின் தரிசனத்துக்காக காத்து கிடந்தது. அவள் முதன் முதலில் தன்னிடம் காதலை சொன்னதை யோசித்து பார்த்தான். வளர்மதி கல்லூரியில் சேர்ந்த முதல் ஆண்டில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகள் அனைத்தையும் நகுலன் தான் வடிவமைத்திருந்தான். பாட்டு, டான்ஸ், நாடகம் என்று எல்லா நிகழ்ச்சிகளும் அவனது வழிகாட்டலிலேயே நடந்தது. அவனது திறமைகளை கூடவே இருந்து கவனித்து வந்தாள் வளர்மதி. நகுலனை ஒரு ஹீரோ போல அந்த கல்லூரி மாணவர்கள் கொண்டாடினாலும் அவன் அமைதியாக சிரித்து கொண்டு போய்விடுவான். குருவாக மாறி நின்று உபதேசிக்காமல் தங்களுடன் சேர்ந்த நண்பனைப் போல் வழி நடத்தும் அவனை மாணவர்களுக்கும் பிடித்திருந்தது. கலை நிகழ்ச்சிகளில் சேர்ந்திருந்த வளர்மதி பயிற்சி செய்வதற்காக அவளது தோழிகளுடன் கலையரங்கத்துக்கு வருவாள். அங்கு நகுலனை கவனிக்கத் தொடங்கியவள் அவனது தோழமையான அன்பில் மெல்ல மெல்ல மனதை தொலைத்து விட்டாள் வளர்மதி. வெகு நாட்களாய் அவனை மனதில் கொண்டு நடந்தவள் தோழிகளின் வற்புறுத்தலில் ஒரு நாள் அவனிடமே தன் காதலை சொல்லிவிட்டாள். அன்று அவர்கள் கல்லூரி ஆண்டு விழா. ஒவ்வொரு கலை நிகழ்ச்சிகளாக நடந்து கொண்டிருக்க வளர்மதி அழகாக நடனமாடி அரங்கம் நிறைந்த கைத்தட்டலை பெற்றுக்கொண்டு மேடையிலிருந்து இறங்கினாள். நிகழ்ச்சிகள் முடிந்து அவளுக்கு முதல் பரிசு என்று அறிவிப்பு வந்ததும் மேடைக்கு அழைத்தனர். மேடை ஏறியவள் நகுலனின் கையால் அந்த பரிசை கொடுக்குமாறு கேட்டுக்கொள்ளவே அவனை அழைத்து கொடுக்குமாறு கூறினார். அவனது கையால் பரிசை வாங்கியவள் சந்தோஷத்துடன் இறங்கி வந்தாள். நிகழ்ச்சிகள் முடிந்து அனைவரும் கிளம்பிக் கொண்டிருக்க பொருட்களை எடுத்து வைத்து கொண்டிருந்த நகுலனிடம் வந்தாள் வளர்மதி. சார், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். தயக்கத்துடன் வந்தன வார்த்தைகள். என்னம்மா சொல்லு என்றான் நகுலன் புரியாமல். இதில் எழுதியிருக்கேன், ப்ளீஸ் முழுசா படிச்சுட்டு சொல்லுங்க என்றவள் ஒரு கவரை அவனது கையில் திணித்துவிட்டு சற்றென்று வெளியேறி விட்டாள். ஒன்றும் புரியாமல் அதை பிரித்து படிக்க தொடங்கியவன் மனதுள் ஒரு போராட்டமே நடந்து கொண்டிருந்தது. அவளது அன்பை, அவன் மீதான அவளது காதலை அத்தனை உருக்கமாய் எழுதியிருந்தாள் வளர்மதி. அவன் மீதிருந்த மரியாதையே பிறகு காதலாய் மாறிப்போனதோ என தோன்றியது அவனுக்கு. ஒரு சின்ன பொண்ணாய் அவனை நினைத்திருந்த பெண்ணின் மனதுக்குள் இப்படி ஒரு எண்ணம் எப்படி வந்தது என்று அவன் தவித்து போனான். அவனை காணும்போதெல்லாம் அவளது கண்களில் ஒரு அலைப்புறுதல் தோன்றியதன் காரணம் இதுதானோ?
இந்த வயதில் காதல் என்றெல்லாம் சொல்வது புரிந்துதான் சொல்கிறாளா? நாளை இதை பற்றி அவளிடம் பேச வேண்டும் என எண்ணிக்கொண்டான். அவளை பற்றி யோசித்து பார்த்தான். அழகான, அமைதியான, அடக்கமான பெண், நன்றாக படிப்பவள், எந்த குற்றமும் சொல்ல முடியாது. இருந்தாலும் படிக்கும் வயதில் காதல் என்பதை அவனால் ஏனோ ஒத்துக்கொள்ள முடியவில்லை. படிக்கிற வயசுல என்ன காதல்? அவளுக்கு என் மேல ஒரு மரியாதை இருக்கலாம், அதனால அன்பு இருக்கலாம். அதைத்தான் அவ காதல்னு நினச்சிட்டாலோ? அவளுக்கு இதை பத்தி சொல்லி புரிய வைக்கணும் என நினைத்து கொண்டான். அடுத்த நாள் வகுப்பு முடிந்து ஓய்வாக இருந்தவன் அவளை தன்னை காண ஓய்வு அறைக்கு வருமாறு அழைத்தான். தோழிகளிடம் சொல்லிக்கொண்டு படபடப்புடன் அவனை காணச் சென்றாள் வளர்மதி. வளர்மதி, சுத்தி வளைச்சு பேசி உன் நேரத்தை வீணடிக்க விரும்பல. ஒரு நிமிஷம் நான் சொல்றதை நிதானமாக யோசித்து பாரு. நீ செஞ்சது சரியா தப்பா அதெல்லாம் யோசிக்க வேணாம். படிக்கிற வயசுல உனக்கு இப்படி ஒரு எண்ணம் வரலாமா? உன்னை நம்பிக்கையோட படிக்க அனுப்பிச்சிருக்காங்கல்ல உன் வீட்டில், அவங்களுக்கு நீ இப்படி பண்ணுனது தெரிஞ்சா என்ன நினப்பாங்க என்றான். அது வந்து என்று அவள் தயங்க அவன் தொடர்ந்தான். நான் ஒன்றும் காதலுக்கு எதிரி இல்லை. இந்த வயசுல உனக்கு தோணுனது காதலே கிடையாது. இது ஒரு இனக்கவர்ச்சி தான். உனக்கு பிடிச்ச விஷயங்கள், பிடிச்ச மாதிரி நான் இருக்கிறது, இதெல்லாம் உனக்கு என் மேலே ஒரு ஈர்ப்பை கொடுத்துருக்கலாம். அதை நீ காதல்னு தப்பாக நினச்சிக்காத என்றவனை ஏறிட்டவளது விழிகள் ஒரு தீவிரத்தை காட்டின. சார், உங்களுக்கு என்னை பிடிக்கிறதும் பிடிக்காததும் ரெண்டாவது விஷயம். ஆனால் என் மனசில் தோணுனது காதல் தான். உங்களை பார்த்ததும் எனக்குள்ள காதல் வரல. உங்களோட குணம், நீங்கள் நடந்துக்கிறது, இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு பொண்ணுக்கும் மனசுக்குள்ளே வரப்போகிற கணவன் இப்படி இருக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்கும். என் எண்ணத்தோட வடிவமாக நான் உங்களை பார்க்குறேன். என்னடா இப்படி ஓப்பனாக பேசுகிறாளேன்னுலாம் நினைக்காதீங்க. என் மனசுக்குள்ளே இருக்கிறத, என் காதலை, என் அன்பை என்னை விட அதிகமாக யாராலும் வெளிப்படுத்த முடியாது. அதனால தான் இப்படி பேசுகிறேன். என் காதல் உண்மையானது தான், வெறும் இனக்கவர்ச்சியால் வந்ததில்லை. இதை நீங்கள் நம்பணும்னா நான் என்ன செய்யணும்னு சொல்லுங்க என்றாள் நிமிர்வுடன். அவளது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவன் மனதில் ஆணித்தரமாய் பதிந்தது. அதுவரை அவளை சாதாரண மாணவியாய் கண்டிருந்தவன் மனதில் அவள் மீது ஒரு மரியாதை தோன்றியது. அவள் காதலின் மீது ஒரு மதிப்பு தோன்றியது. அவளை ஆழ்ந்து ஒரு நிமிடம் நோக்கியவனின் பார்வையை தாங்க முடியாமல் அவள் குனிந்து கொண்டாள். அவளது கண்களில் வழிந்த காதல் பொய்யென்று அவனுக்கு தோன்றவில்லை. ஆனாலும் இந்த வயதில் வரும் காதல் எத்தனை நிலையானதாய் இருக்குமோ என தோன்றியது. ஒரு நிமிடம் யோசித்தவன் தொடர்ந்தான். வளர், உன் காதல் மேலே உனக்கு அவ்வளோ நம்பிக்கை இருந்தா நீ இந்த காலேஜ் படித்து முடிக்கிற வரைக்கும் என்கிட்ட இதை பற்றி பேசவே கூடாது. இன்னும் ரெண்டு வருஷம்தான். நீ இதில் ஸ்ட்ராங்காக இருந்தேன்னா உன் காதலை ஏற்றுக்கிறதுல எனக்கு எந்த ஒரு விரோதமும் இல்லை. என்னை நேசிக்கிற ஒருத்தியை நான் ஏற்றுக்கிட்டா என் வாழ்க்கையும் சிறப்பாக தானே இருக்கும். உன்னால் முடியுமா என்றான். அவனது வார்த்தைகள் அவள் மனதில் பூஞ்சாரலாய் வீச சந்தோஷத்துடன் நிமிர்ந்தவள், என் காதலில் நான் ஜெயிப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்களுக்கு அதை நிரூபித்து காட்டுறேன் என்றவள், நான் போலாமா என்றாள்.
அவளது வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவளது நம்பிக்கையை காட்ட அவன் பிரமித்து நின்றான். அவள் சென்றதும் அந்த கடிதத்தை எடுத்தவன் மீண்டும் வாசிக்கத் தொடங்கினான். அதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தைகளும் அதன் அர்த்தங்களும் அவன் மனதை நெகிழ வைத்தன. அவளுக்கு காதலை நிரூபிக்க அவகாசம் கொடுத்தவன் அவனை அறியாமலே அந்த கடிதத்தில் படபடத்த காதல் வார்த்தைகளில் சுகமாய் மூழ்கத் தொடங்கினான். காதல் சுகமானது, காதல் சுவையானது. சுகமாய் அதன் சுவையை ரசிக்கத் தொடங்கினான் நகுலன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி ஆடியோ நாவல்ஸ் கேட்க விரும்புகிற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எபிசோட் வர வரைக்கும் stay tuned with Latha Baiju audio novels. உங்களை அடுத்த எபிசோடில் சந்திக்க காத்திருக்கும் நான் ஆர்ஜே ரதி.